அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரை அல் பையினா ஸ்கூல் சார்பாக வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவினுடைய சாரம்சமான விளக்க உரை குறித்து நாம் இங்கே கேட்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவுக்கு பின்பாக ஒளிபரப்பப்பட்ட விஷயங்களிலே இருந்து சில கேள்விகள் கேட்கப்பட்டு பதில் சொன்ன நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு சன்மானம் வழங்கப்பட இருக்கின்றது என்பதை நிகழ்ச்சியினுடைய துவக்கத்திலேயே நாம் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றோம். அல்லாஹு தாலா எட்டாவது ஜுசுவுக்கு வலவ் அன்னனா என்ற ஒரு பெயரால் நாம் எல்லாம் அழைத்து வருகிறோம். இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா ஜுசுவினுடைய துவக்க வசனமாகிய வலவ் அன்னனா நஸ்ஸல்னா இலைஹிமுல் மலாயிகத வ கல்லமஹுமுல் மௌத்தா வ ஹஷர்னா அலைஹிம் குல்ல ஷையின் குபுலம் மா கானூ லியுமினு இல்லா ஐ யஷா அல்லாஹு வலாக்கின் அக்ஸரஹும் யஜ்ஹலூன். மெய்யாகவே நாம் அவர்களிடத்திலே வானவர்களை இறக்கி வைத்தாலும் இறந்தவர்களை எழுப்பி அவர்களிடத்திலே பேச வைத்தாலும் மறைவாக இருக்கும் அனைத்தையும் அவர்களுடைய கண்முன் கொண்டு வந்து சேர்த்தாலும் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் நாடினாலே தவிர அவர்களில் பெரும்பான்மையினர் அறிவில்லாது மூடர்களாக இருக்கின்றனர் என்று குறிப்பிடுகின்றான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஏற்றம் பெற்றதற்கு பின்பாக ஏற்கனவே இருந்த வேதக்காரர்களாகட்டும் அல்லது அல்லாஹுவை மறுத்தவர்களாக இருக்கட்டும், இணை வைப்பாளர்களாக இருக்கட்டும், இவர்கள் யாவருமே அல்லாஹுடைய தூதரிடத்திலே வந்து ஒரு மலக்கை இறக்கி தர முடியுமா என்று கேட்பார்கள். நீங்கள் இறந்தவர்களை எழுப்பி பேச வைக்க முடியுமா என்று கேட்பார்கள்.
மறைவான சில விஷயங்களை நடத்தி கொடுக்க முடியுமா என்று கேட்பார்கள். அல்லாஹ் சொன்னான், இவைகளையெல்லாம் நாம் நடத்தி கொடுத்தாலும், எப்படி மலக்குமார்கள் வந்து அவர்களோடு உரையாடினாலும், இறந்தவர்கள் எழுப்பப்பட்டு பேச செய்தாலும், மறைவான விஷயங்களை கண்முன்னே கொண்டு வந்தாலும் அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். கேள்வி கேட்கிறார்கள், அதற்குண்டான பதில் சொல்வது சாத்தியமான ஒன்று இல்லை என்பதையும், அவர்களால் கேட்கப்படுகின்ற அந்த விஷயங்கள் மிக கடினமானது என்பதையும் புரிந்து கொண்டு இப்படியெல்லாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகத்திற்கு வந்து கேட்கிறார்கள். அல்லாஹ் சொன்னான், மலக்கு வந்தாலும் சரி, வானவர்கள் வந்தாலும் சரி, அதே போன்று இறந்து போனவர்களை எழுப்பி நீங்கள் பேச வைத்தாலும் சரி, அவங்க நம்ப மாட்டாங்க என்று அல்லாஹு தாலா அவர்களுடைய யதார்த்த நிலைப்பாட்டை குறித்து அல்லாஹு சுப்ஹானஹு தாலா இந்த துவக்க வசனத்திலேயே தெளிவுபடுத்தி விட்டான். அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலே வேறு சில விஷயங்களை குறித்தும் இந்த சமுதாயத்திற்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான். அந்த விஷயங்களை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்ற போது, ஃபமை யுரிதில்லாஹு ஐ யஹ்தியஹு யஷ்ரஹு சத்ரஹு லில் இஸ்லாம். அல்லாஹ் யாருக்கு நேர் வழி காட்ட விரும்புகிறானோ அவங்களுக்கு அவர்களுடைய உள்ளத்தை ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே உருவாக்கி தந்து விடுகிறான். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட வேண்டாம் என்று விரும்புகிறானோ அவர்களுடைய உள்ளத்தை நெருக்கடியான உள்ளமாக, எதையும் உள்வாங்கிக் கொள்ள முடியாத உள்ளமாக அல்லாஹ் ஆக்கி வச்சிடறான். எனவே எப்படித்தான் அவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள முன்வராத நிலைப்பாட்டை கடைபிடித்தாலும் அவர்களுடைய நிலைப்பாடு உள்ளங்களில் உள்ளவை குறித்து அல்லாஹ் தெளிவாக இருக்கிறான் என்பதையும் இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அல்லாஹு தாலா சொல்லுகிறான், லஹும் தாரு சலாமி இந்த ரப்பிஹிம் வஹுவ வலியுஹும் பிமா கானு யஅமலூன். அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே சாந்தியும் சமாதானமும் உள்ள ஒரு சொர்க்கம் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறான். நல்லோர்கள், நம்பிக்கை கொண்டவர்கள், அவர்களுக்கு அமைதியான சூழல் நிலவக்கூடிய சொர்க்கம் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறான். பொதுவாக எல்லோருமே விரும்புவது அமைதியைத்தான். மன அமைதி இல்லை, அதனால் எங்கேயாவது போகலாம், மன அமைதியை இருக்கக்கூடிய இடத்தை தேடி போகலாம்னு நினைக்கிறேன்னு சொல்லுவாங்க.
அந்த அளவிற்கு இந்த உலகம் மன அமைதிக்கு முரண்பட்ட ஒன்றாக இருக்கிறது. எனவேதான் பொருளாதாரத்தாலும் வணக்க வழிபாட்டாலும் எல்லா வகையிலேயுமே தன்னிறைவை பெற்றவர்கள் கூட உங்களுக்கு என்ன இல்லை, மன நிறைவு இல்லை, மன அமைதி இல்லை அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு நிலைப்பாடு தான். நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கை பொருளாதாரத்தாலும் மற்ற வசதி வாய்ப்புகளாலும் நிறைந்திருந்தாலும் நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் சொர்க்கவாதி சொர்க்கத்திற்குள்ளே சென்று விட்டார் என்று சொன்னால் அவருடைய நிலைப்பாட்டை குறித்து அல்லாஹ் சொல்கின்ற போது சாந்தியும் சமாதானமும் உள்ள சொர்க்கம் அவர்களுக்கு உண்டு என்று குறிப்பிடுகிறான். அங்கே எந்த விதமான கெட்ட வார்த்தைகளையும் காது கொடுத்து கேட்குற மாதிரி உண்டான ஒரு நிலை இருக்காது. சில இடங்களில் இந்த பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை பார்த்தோம்னா அவ்வளவு ஒரு அசுசையான கொச்சையான வார்த்தைகள். சின்ன பிள்ளைய கூட அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஏன்னா அதை என்ன வார்த்தைன்னு நம்ம சொல்லக்கு இல்லை. ஆனால் இந்த மாதிரி உண்டான உலகத்தில் அது சாத்தியம் இருக்கிறது. ஆனால் மறுமையிலே நல்ல வார்த்தைகள், இல்லா கீலன் சலாமன் சலாமா, அமைதி சலாம் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளைத்தான் சொர்க்கவாதிகள் கேட்பார்கள் என்று அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய அந்த நிம்மதியான நிலைப்பாட்டை அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அல்லாஹு தாலா ஒரு இடத்திலே குறிப்பிடுகிறான், யா மாஷரல் ஜின்னி வல் இன்சி அலம் யத்திக்கும் ருசுலும் மின்கும் யகுஸ்ஸூன அலைக்கும் ஆயாத்தி வ யுன்திரூனக்கும் லிகா யௌமிக்கும் ஹாதா. அல்லாஹு தாலா மறுமையில் மனிதர்களை ஜின்னை நோக்கி, மனித ஜின்னுடைய கூட்டத்தினர்களே, உங்களில் தோன்றிய நம்முடைய தூதர்கள் உங்களிடம் வந்து நம்முடைய வசனங்களை உங்களுக்கு ஓதி காண்பித்து நீங்கள் நம்மை சந்திக்கும் இந்நாளை பற்றியும் உங்களுக்கு எச்சரிக்கை செய்யவில்லையான்னு கேட்கிறான். பொதுவாக மறுமை நாள் உண்டு என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நிலையான நம்பிக்கை. அது ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடர்ந்து இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கடந்து யுக முடிவு நாள் வரைக்கும் வாழக்கூடிய மக்களுடைய ஒரு உறுதியான நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அது குறித்து உண்டான கேள்வியை அல்லாஹு தாலா மறுமை நாளில் கேட்பான். அப்படி கேட்கின்ற போது காலு ஷஹீதனா அலா அன்ஃபுசினா, அல்லாஹ்விடத்திலே அவர்கள் சொல்வார்கள், எங்களுடைய இரட்சகனே, உண்மைதான், இருந்தாலும் இந்த உலக வாழ்க்கை எங்களை மயக்கிவிட்டது என்று சொல்வார்கள். காலு ஷஹீதுனா அலா அன்ஃபுசினா வகர்ரத்துஹுமுல் ஹயாத்துத் துனியா வ ஷஹிது அலா அன்ஃபுசிஹிம் அன்னஹும் கானு காஃபிரூன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அன்னஹும் கானு காஃபிரீன், நிச்சயமாக தாங்கள் நிராகரித்துக் கொண்டிருந்ததாகவும் தங்களுக்கு தாமே எதிராக இறை மறுப்பாளர்கள், இணை வைப்பாளர்கள் நாளை மறுமை நாளிலே அல்லாஹுடைய சன்னிதானத்திலே இப்படி சொல்வார்கள் என்கின்ற செய்தியையும் அல்லாஹு தாலா இந்த ஜுசுவின் வாயிலாக இந்த சமுதாயத்திற்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்திலே, இந்த ஜுசுவிலே இன்னும் ஒரு செய்தியை சொல்கிறான். வலா தக்ரபு மாலல் யத்தீமி இல்லா பில்லத்தி ஹயா ஹசனு ஹத்தா யபுலுக அஷுத்தா. அனாதைகளுடைய பொருட்களை அவர்கள் பருவமடைகின்ற வரை நியாயமான முறையிலே தவிர நீங்கள் நெருங்காதீர்கள். சிலர்கள் அனாதைகளை எடுத்து வளர்ப்பார்கள், அனாதைகளுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள். அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய சொத்து சுகங்களை வைத்து கொண்டு பராமரித்து கொண்டு அவர்களை தன்னோடு சேர்த்து கொண்டு இப்படியே அந்த அனாதைகளுக்கு ஆதரவளிப்பார்கள். அப்போ அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த மாதிரி அனாதைகளுக்கு ஆதரவளிப்பதற்காக வேண்டி இருக்கக்கூடிய நீங்கள் அவங்களுக்கு உண்டான சொத்து இருக்குதா இல்லையா, அவங்களுக்கு உண்டான பொருளாதாரம், அதை நியாயமான முறையில் எடுத்துக்கங்க. அவர்களை வளர்க்கிறீர்கள், அவர்களை பராமரிக்கிறீர்கள், அதற்கு உண்டான நியாயமான தொகையை நீங்கள் அவங்கள்ட்ட உண்டான அந்த பொருளாதாரத்திலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒருபோதும் அநியாயம் செய்யாதீர்கள். கேட்பதற்கு யார் இருக்கிறார்? சில சொத்துக்கள், சில பொருளாதாரங்கள் ஒரு பெரிய ஆட்கள்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கும். கொஞ்சம் நாள் கழித்து அவங்க திரும்ப கொடுக்கணும், முறையாக கொடுக்க வேண்டும். அதில் என்ன நியாயமான செலவினங்களோ அதை மாத்திரம் அந்த பொருளாதாரத்தில் இருந்து எடுக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா வழிகாட்டி தருகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வௌஃபுல் கைலவல் மீசான பில் கிஸ்தி, நீங்கள் அளவைகளை முறையாக அளந்து கொள்ளுங்கள், முழுமையாக அளந்து கொடுங்கள், எடையை நீதமாக நிறுங்கள் என்று குறிப்பிடுகிறான். பொதுவாக வியாபாரிகள், விவசாயிகள், இன்னும் யார் யாரெல்லாம் அளந்து கொடுக்கின்றார்களோ, வியாபாரம் விற்பனை செய்கிறார்களோ அவர்களுக்கு, அல்லது நிறுத்து எடை திராசுகளை வைத்து நிறுத்தி யார் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு உண்டான வழிகாட்டு முறை அல்லாஹ் சொல்றான்.
நீங்கள் அளந்து கொடுத்தால் நீதமான முறையிலே அளந்து கொடுங்கள். நீங்கள் நிறுத்து கொடுத்தால் நியாயமான முறையிலே நிறுத்து கொடுங்கள். 5 கிலோ என்று வாங்கப்பட்ட அந்த பொருட்கள் வேறு இடங்களில் நிறுத்து பார்த்தால் 4.75 கிலோ தான் இருக்கும். இந்த மாதிரி அநீதி செய்யாதீர்கள், இந்த மாதிரி எடையிலே மோசடி செய்யாதீர்கள். 5 லிட்டர் மண்ணெண்ணெய் என்று இருக்கும், போய் நிறுத்து பார்த்தால் 4.5 லிட்டர் தான் இருக்கும். நாங்கள் என்ன செய்வது, எங்களுக்கு குறையாகத்தான் வருகிறது. இது சரியான பதில் அல்ல. நீ அளந்து கொடுத்தால் நீதமாக அளந்து கொடு. நீதமாக அளந்து கொடுப்பதற்கு முடியவில்லையா, அந்த செக்ஷனை விட்டு வேற செக்ஷனுக்கு போயிரு. நிர்பந்தம், எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. அளந்தாலும் நிறுத்தாலும் அதை நியாயமான முறையிலே நீ அளந்து கொடுக்க வேண்டும், நிறுத்து கொடுக்க வேண்டும். எங்களுக்கு வரக்கூடிய குறைவான எடையை நாங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சமாளித்து அதை சரி கட்டுறதுக்கு பார்க்குறோன்னு சொல்லி அந்த மாதிரி உண்டான வேலைகளில் நீங்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டால் உடனே வெளியேறிவிடுங்கள். அல்லாஹ் அதைத்தான் சொல்றான், வௌஃபுல் கைலவல் மீசான பில் கிஸ்தி, நீதமான முறையிலே இருக்க வேண்டும். நீங்கள் யாருடைய பொருளை நிறுத்து கொடுக்கிறீர்களோ அவர்களுக்கும் குறை வந்துவிடக்கூடாது. யார் உங்களிடத்திலிருந்து வாங்கி செல்கிறார்களோ அவர்களுக்கும் குறை வந்துவிடக்கூடாது. இப்படி உங்களால் நடக்க முடியுமானால் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், இல்லையா அந்த இடத்தை விட்டு வெளியேறிடுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா. ஒரு ஆத்மாவினால் எவ்வளவு தான் தாங்கிக் கொள்ள முடியுமோ அந்த மாதிரி உண்டான பளுவை தான் அல்லாஹ் கொடுக்குறான். கஷ்டத்தை கஷ்டம் சொல்லுவோமே, சில பேர் சொல்லுவாங்களா இல்லையா, சுமக்க முடியாத சுமையை நான் சுமந்துட்டு இருக்கேன் அப்படிலாம் இல்லை. அல்லாஹ் தஆலா ஒரு நோயை கொடுத்தாலும், ஒரு பொருளாதார நெருக்கடியை கொடுத்தாலும், இன்ன பல வழிகளிலே சிரமங்களை கொடுத்தாலும் அதுவெல்லாம் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியும், உள்வாங்கிக் கொள்ள முடியும், அவரால் தாங்கிக் கொள்ள முடியும். அந்த அளவிற்கு அவருக்கு தாக்கத்திருக்கிறது, வலிமை இருக்கின்றது. இந்த நிலையிலே தான் யாருக்கு சிரமம் கொடுத்தாலும் அல்லாஹு தாலா அவங்களுடைய அந்த நிலைப்பாட்டுக்கு தக்கன கொடுக்குறான். சில பேர் சொல்லிடுறாங்களா இல்லையா, என்ன நம்ம படைச்ச ரட்சகன் இப்படியா சோதிக்கிறது, சோதனையினுடைய எல்லையை கடந்து போகுதே, அளவு கடந்த பொறுமை காக்க வேண்டியதாக இருக்குதே அப்படிலாம் இல்லை. அல்லாஹு தாலா பொருளாதார ரீதியாகவோ நோய் நொடியின் மூலமாகவோ யார் எவ்வளவு தாங்கிக் கொள்வார்களோ அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு சிரமத்தை கொடுக்குறான். அதை தான் அல்லாஹ் சொல்கிறான், லாய் கலிஃபுல்லாஹ நப்சன் இல்லா உசாஹா. எந்த ஒரு ஆத்மாவுக்கு அந்த ஆத்மாவால் உள்வாங்கிக் கொள்ள முடியாத, அந்த ஆத்மாவால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு உண்டான சிரமத்தை அல்லாஹ் கொடுப்பதே இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான்.
அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா லிக்குல்லி உம்மத்தின் அஜலுன் ஃபஇதா ஜா அஜலுஹும் லா யஸ்தகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். அல்லாஹ் சொல்லுகிறான், ஒவ்வொரு ஆதமுடைய மக்கள் இருக்காங்கல்ல, ஆதமுடைய மக்களே, அந்த மக்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்தில் எந்த விதமான சோதனைகளோ சிரமங்களோ இருக்கின்றது அல்லவா, அதையெல்லாம் கடந்ததற்கு பின்பாக அல்லாஹ் சொல்கிறான், ஒவ்வொரு வகுப்பாருக்கும் அவர்கள் வாழவும் அழியவும் ஒரு காலம் இருக்கிறது. அவர்களுடைய தவணை வந்துவிட்டால் லா யஸ்தஹிருன சாஅத்தன் வலா யஸ்தக்திமூன் லிகுல்லி உம்மத்தின் அஜலுன், ஒவ்வொரு வகுப்பாருக்கும் ஒரு காலம் இருக்கிறது. இப்போ இதாஜா அஜலுகும், அவருக்கு உண்டான முடிவோ அந்த தவணை வந்துவிட்டால் லா யஸ்தஹிருன சாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், ஒரு வினாடி முந்தவும் முடியாது பிந்தவும் முடியாது, அவர்கள் இறப்பை சந்திக்க வேண்டியதுதான். மனித வாழ்க்கைக்கு உண்டான கால அவகாசத்தை அல்லாஹ் ஏற்கனவே நிர்ணயிச்சு விட்டான். அந்த கால அவகாசம் முடிந்ததற்கு பின்பாக ஒரு வினாடி முந்தவும் முடியாது பிந்தவும் முடியாது. குறிப்பிட்ட நேரத்திலே வானவர் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரூஹை கைப்பற்றி விடுவார்கள். இது எல்லோருக்கும் பொதுவான ஒன்று என்று அல்லாஹு தாலா இந்த ஜுசுவின் வாயிலாக தெளிவுபடுத்தி காட்டுகிறான். புனிதமான ரமலான் மாதத்தில் Al Bayyinah School சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நேயர்கள் இன்றைக்கு சொல்லப்பட்ட இந்த 8ஆம் ஜுசுவினுடைய செய்திகளில் இருந்து நல்ல பல கேள்விகள் கேட்கப்பட இருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கு கவனமான முறையிலே சரியான முதலில் பதில் சொல்லி அதற்காக உண்டான சன்மானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் குர்ஆனோடு ஒன்றித்து வாழ்கின்ற மக்களாக ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.